நாம எல்லோரும் இந்த அனுபவத்தை கடந்து வந்திருப்போம். அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நாம கண் முழிச்சிருவோம். ஏன் இப்படி நடக்குதுன்னு எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம உடலோட உள்கடிகாரம், சர்க்கேடியன் ரிதம். நம்ம உடலுக்குன்னு ஒரு இயற்கை சுழற்சி இருக்கு. எப்ப தூங்கணும், எப்ப எழணும்னு அதுக்கு தெரியும். நாம தூங்கும்போது மெலட்டோனின் ஹார்மோன் சுரக்கும். இதுதான் நமக்கு தூக்கத்தை வர வைக்குது. ஆனா அதிகாலை நேரத்துல மெலட்டோனின் அளவு குறைய ஆரம்பிக்கும். அதே சமயம் கார்டிசாலுங்கிற ஹார்மோன் சுரக்க ஆரம்பிக்கும். இது நம்ம உடலை விழிப்படைய செய்யற ஹார்மோன். அதனால தான் அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம உடல் தன்னைத்தானே விழிப்பு நிலைக்கு தயார்படுத்திக்குது. குறிப்பா நாம ஒரு நிலையான தூக்க நேரத்தை கடைபிடிச்சா நம்ம உடலோட உள்கடிகாரம் இன்னும் துல்லியமா வேலை செய்யும். இது ஒரு நல்ல அறிகுறி. உங்க உடல் ஆரோக்கியமா இருக்கு, அதோட சுழற்சியை சரியா புரிஞ்சுக்குதுன்னு அர்த்தம். இத நீங்க எப்படி பயன்படுத்திக்கலாம்? தினமும் ஒரே நேரத்துக்கு தூங்க போங்க, ஒரே நேரத்துக்கு எழுந்து பழகுங்க. இது உங்க உடலுக்கு ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.